அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரக பயிற்சி, இதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் ரிஷபராசியில் குரு வக்ர நிலையிலும், கடக ராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலும், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் சனி மற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியினுடைய மிதுன ராசியின் தங்களுடைய சொல் மற்றும் செயலில் புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டில் இவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்களை அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். மரியாதை கண்டிப்பாக அதிகரிக்கும். தாய் வழி சொந்தங்களோடு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சில விஷயத்தில் கவனமாகவோ வார்த்தையில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. இவர்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் சிறப்பானதாகவும் அனுகூல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர செல்வமும் நல்ல அருளும் பெற்றிட முடியும். தந்தை வழியில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டில் உங்களுடைய சொல் செயலில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் சொந்த தொழில் வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை கிடைக்கும். திருமண முயற்சியில் உள்ளவங்களுக்கு வரன் கண்டிப்பாக அமையும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய செயலில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வியில் இருந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது போல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் சிறப்பாக நீங்கள் செயல்பட ஆரோக்கியத்தை கவனமாக கவனிக்கிறது ரொம்ப அவசியம். விளையாட்டு போட்டிகளில் உங்களுக்குடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டில் பல விதம் பல விதத்தில் வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். வேலை தொடர்பான பயணங்கள் சாதகமான பலன்களையும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பணியிடத்தில் வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்ய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் புதிய வேலை மாற்றம் நினைக்கிறவங்க சாதகமான வாய்ப்புகளை பெறுவாங்க. பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, நான் தொழில் செஞ்சிட்ருக்கேன், இந்த வருடம் எனக்கு தொழிலில் எப்படியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். தொழிலை விரிவுபடுத்தவர்களும் புதிய விஷயங்களை செயல்படுத்தவும் முடியும். இருந்தாலும் புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனையும் சிந்தனையும் உங்களுக்கு செய்வது நல்லது. இது மட்டும் இல்லாமல் வேளாண் துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக அமையும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் போட்டிகளுக்கும் குறைய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்கன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிதுன ராசிக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ஏற்ற இறக்கமான பலன் இருக்கும். இருந்தாலும் அதாவது நல்ல பலன் இருக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தில் என்னால் சரி செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தினமும் உடற்பயிற்சி, தியானம் போன்ற விஷயங்களை செய்வது நன்மையை கொடுக்கும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு சரியான நேரத்தில் சரியான அளவு தூங்குவது அவசியம். அரசியலில் உள்ள உள்ளவங்களுக்கு பேச்சில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சரியான திட்டமிடலும் கவனமும் செய்வது அவசியம். இல்லைன்னா உங்கள் மீதான நம்பிக்கை விலகி போகலாம். உங்களுக்கு பொறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்புகள், கடமைகள் நிறைய இருக்குது. அதில் நேர்மறையோடு செய்து முடிங்க. மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லதால குருவினுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசியில நடக்க இருக்கு. தினமும் நீங்க சூரிய நமஸ்காரம், யோகா இவையெல்லாம் செய்வது நல்லது. தினமும் விநாயகர், குரு வழிபாடு இவையெல்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த புத்தாண்டு பலன் மேலும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்துல உங்களுக்கு எல்லாமே நன்மையை கொடுக்கக்கூடிய பலன்களாகத்தான் இருக்க போகுது. அதனால நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிதுன ராசிக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. குரு பகவான் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் மே மாதத்தின் பாதி வரையில் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காரு. இது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய முதல் வீட்டுக்குள்ளே நுழையும். இது சாதகமான நிலை என்றாலும் கூட உங்கள் பெரியவங்களுக்கு, ஆசிரியர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் அறிவு காரண காரகரான குரு பகவான் உங்களுக்கு அறிவுத்திறனையும் கற்றல் திறனையும் மேம்படுத்தி கொடுப்பார். இந்த ஆண்டின் படிப்பில் முழு கவனம் செலுத்தி படிப்பில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதால வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் மார்பு பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். பெரிய அளவில் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு நிதி சிக்கல் எதுவும் ஏற்படாது என்றும் கடின முயற்சியின் மூலமாக நிதி சிக்கலில் இருந்து விடுபடுவீங்க. ஆனால் ஆண்டினுடைய தொடக்கத்தில் முதல் ஐந்து மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் கூடுதலாக இருக்கும். பிறகு வரக்கூடிய மாதங்களில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்தவரையிலும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். எதிலுமே திட்டமிட்டு செய்வதால் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டி வரும். முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்கும் ஆண்டு. அதே போல் இந்த ஆண்டு இது சு நல்ல நிறைய விஷயங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு சாதகமான பலனை கொடுப்பார். ஆனால் வேலையில் திருப்தி இருக்காது. வேலையில் மாற்றம் ஏற்படலாம். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பிரச்சனை வரக்கூடும். அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் சுக்கிர பகவானும் சாதகமான நிலையில் இருக்கிறதால காதல் உறவு சிறப்பாக இருக்கும். குரு பகவானும் காதல் வாழ்க்கையில் சிறப்பான பலனை கொடுப்பார். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலையில் செல்வதால் காதல் உறவுகள் சிறப்பானதாக இருக்காது. ஆனால் திருமண உறவுக்காக காதலிக்கிறவங்களுக்கு அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். திறமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவாங்க. குருவினுடைய சாதகமற்ற பலன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறு சிறு விஷயங்கள்ல குழப்பம் உண்டாகலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு குரு ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவதால எல்லா வரக்கூ எல்லாமே உங்களுக்கு சிறப்பானதாக வந்து அமையும். பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்கும். முதல் பாதி சாதகமற்றது, இரண்டாவது பாதி உங்களுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக நிலம், வீடு, வண்டி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை சுற்றி சூழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருங்க. நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். பழைய வாகனம் வாங்கும்போது எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆவணங் ஆவணங்கள் முதலானவற்றை சரிபார்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இந்த ஆண்டு நாள்தோறும் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வெள் அதே போல் வெள்ளி அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆன்மீக குருக்கள், முனிவர்களுக்கு சேவை செய்யலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வர பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டமான ஆண்டு என்று சொல்லலாம். திறமை வெளிப்படக்கூடிய ஆண்டு என்று சொல்லலாம். மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஆண்டு என்று கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே பலன்கள் நிறைய மாறிக்கொண்டே இருக்கும். நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் கிரக பயிற்சிகளால் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் அப்படின்னு ஒரு வருடம் தொடங்கும் முன்பே கணித்துருவாங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.